Guys, everybody good morning. நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதே தான் திங்கக்கிழமை அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, அதே தான் நடந்திருக்குது. இப்போ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான்லாம் டெய்லி இனிமேல் கேட்குற மாதிரியெல்லாம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கள், பண்ணலன்னா போங்க. ஏன்னா வீடியோ முதல்ல வந்து பாருங்கள். சும்மா ஆச்சு, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தான் போடுறோம், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் போடுறதில்ல. இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்ன சொன்னேன், அந்த வீடியோ போய் செக் கிராஸ் செக் பண்ணுங்கள். நான் அதிலே சொல்லியிருந்தேன், இது கிராஸ் செக் பண்ணிக்கலாம், எந்த டைம் ஃப்ரேம்லேயும் இது ஒர்க் ஆகும்னு சொன்னேன். நான் டைம் ஃப்ரேமில் அதில் காட்டல, நான் சொல்லியே சொன்னேன், எந்த டைம் ஃப்ரேம்லையும் காட்டுங்க, லெவல்ஸ் எல்லாம் இதை தான் பார்த்துக்குங்க. ஸோ நம்ம தான் வந்து ஒரு விஷயம் கற்றுக்கணும்னா நம்ம தான் செய்யணும். ஸோ அடுத்து கூட கிளியராக வேணும் இதுன்னா நான் அன்றைக்கே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கேன்.